அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்க்கையில் திருப்பம் நிச்சயம் என்று திருப்பதி தல தரிசனத்தை சொல்லுவாங்க. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமான திருவானில் அற்புதமான திருத்தலம் தான் இது. இந்த தலத்துக்கு வந்து அருள்பாலிப்பது கூட ஒரு உன்னதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் பெருமாளின் அருளால் உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். திருப்பதி ஏழுமலையான் கோவில், வெங்கடேஸ்வரா கோவில் நாட்டில் உள்ள மிக பழமையான புகழ்பெற்ற ஆன்மீக யாத்திரை தலமாக இருக்கு. திருவேங்கட மலையில் ஏழாவது சிகரத்தில் வீற்றிருக்கு. புஷ்கரணி ஆற்றின் தெற்கே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் முழுக்க பாரம்பரிய கோவில் கலை கட்டுமான அம்சங்களுடன் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு புள்ளி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவிலின் உள்ளே எட்டு அடி உயர வெங்கடேஸ்வரர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆனந்த நிலைய திவ்ய விமானம் என்னும் தங்க பீடத்தின் மீது இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விக்கிரகத்தின் கண்களில் ஜொலிக்கும் மாணிக்க ரத்தின கல்கள் பொதிக்கிருக்காங்க. கற்பூரம் மற்றும் குங்குமம் போன்றவற்றையும் இவற்றோடு சேர்த்து பொதிக்கப்பட்டிருக்கு. திருமாலின் திருமேனிக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. பச்சை கற்பூரம் ஒரு வகை ரசாயனம் கலந்தது. சாதாரண கல்லில் இதை தடவினால் காலப்போக்கில் அந்த கல்லில் வெடிப்பு விழும். ஆனால் ஏழுமலையானுக்கு வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுமே பச்சை கற்பூரம் தடறாங்க. எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவது இல்லை. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் இருப்பதால் எப்பொழுதுமே குளிர் நிறைந்திருக்கக்கூடிய திருப்பதியில் அதற்கு நேர்மாறாக கருவறையில் ஒரு இயற்கை அற்புதம் உண்டு. அதிகாலையில் குளிர்ந்த நீரால் அபிஷேகிக்கும் போது பெருமாளுக்கு வியர்க்கும். பீதாம்பரத்தால் இந்த வியர்வையை ஒற்றி எடுப்பாங்க. திருமாலின் திருமேனிக்கு எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பேரன்கிட் வெப்பத்துடன் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வியாழக்கிழமை அன்று ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக நகைகளை கழற்றுவாங்க. அப்பொழுது ஏழுமலையானின் ஆபரணங்கள் கத கதப்புடன் இருப்பதை உணர முடியும். திருப்பதி ஆலயத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலாதோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்குது. உலகத்திலேயே இங்கு மட்டும் காணப்படும் இந்த பாறைகளுடைய வயது இரநூத்தி ஐம்பது கோடி வருடம். அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதமானவை. திருமலைக்கு திருப்பதி மலை அடிவாரத்தில் இருந்து நடந்து செல்ல இரண்டு விதமான பாறைகள் பாதைகள் இருக்குது. அலிபிரி, அதாவது கீழ் திருப்பதிக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த பாதையை நீண்ட நாட்களாக பயன்பாட்டில் இருந்து வருது. அகோபில மடத்தின் முதலாவது ஜீவசுவாமிகளின் முதல் முதல்ல இந்த படிக்கட்டுகளை அமைச்சிருக்காரு. ஸ்ரீவாரிமெட்டு திருப்பதிக்கு இருபது கிலோமீட்டர் தொலைவில் சீனிவாசா மங்காபுரத்துக்கு அருகில் இருக்குது. பழங்காலத்தில் பெருமளவில் பயன்பாட்டில் இருந்து சமீப வருடங்களில் திருப்பதி தேவஸ்தானத்தால் இந்த அம பாதை சீரமைக்கப்பட்டிருக்கு. இந்த வழியை ஆந்திராவில் சேர்ந்தவர்கள், கீழ் திருப்பதிக்கு அருகே உள்ள ஊர்களில் உள்ளவர்கள் அதிகம் பயன்படுத்துவதாக சொல்லப்படுது. ஐதீக ஆசிரமங்களின்படி வராக சுவாமியை வணங்கிவிட்டு தான் பின்னர் வெங்கடேஸ்வரரை தரிசிக்க வேண்டும் எனும் நெறிமுறையை கடைபிடிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி தேவஸ்தானம் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கு வந்து பெருமாளை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். கிருஷ்ண அவதாரத்தை முடித்து பெருமாள் வைகுண்டத்தில் தங்கியிருக்காரு. பூலோகத்தில் கலியுகம் தொடங்கி அநியாயங்கள் பெருகியது. மீண்டும் பூமியில் அவதாரம் எடுக்க வேண்டி காசியப்பர் முனிவர் தலைமையில் யாகம் நடத்தியிருக்காங்க. யாகத்தை காண வந்த நாரதர் யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என முனிவர்களை கேட்டிருக்காரு. பலனை சாந்தமான மூர்த்திக்கு தருவதென முடிவெடுத்திருக்காங்க. மும்மூர்த்திகளை சாந்தமானவரை தேடி பிருகு முனிவர் வைகுண்டம் சென்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மும்மூர்த்திகளில் திருமால் பிருகு முனிவரை கண்டு கொள்ளாமல் இருக்க அவருடைய மார்பிளை எட்டி உதைச்சிருக்காரு. திருமால் கோபம் கொள்ளாமல் உதைத்த பாதத்தை தடவி கொடுத்த பொறுமையும் அமைதியும் நிறைந்த திருமாலுக்கே யாக பலனை தருவது என முனிவர்கள் முடிவெடுத்திருக்காங்க. மார்பில் உதைத்த பிருகு முனிவரை தண்டிக்கும்படி லட்சுமி சொல்ல திருமால் மறுத்துவிட்டார். லட்சுமி கோபம் கொண்டு பாற்கடல்ல கிளம்பி பூலோகத்தை அடைந்து தவத்தில் ஆழ்ந்திருக்காங்க. திருமாலும் திருமகளை தேடி பூ உலகத்தை சுற்றி அலைந்து வேங்கடமலையில் வந்து ஒரு புற்றுல கண்மூடி அமர்ந்தாங்க. அவருக்கு பசித்ததாம். இதை பற்றி நாரதர் தவத்தில் இருந்த லட்சுமியிடம் சொல்லியிருக்காங்க. லட்சுமி வருத்தம் அடைந்திருக்காங்க. நாரதர் அவளிடம் திருமாலின் பசியை போக்க உபாயம் சொல்லியிருக்காரு. அதன்படி பிரம்மாவும் சிவனும் பசுவாகவும் கன்றுவாகவும் மாற லட்சுமி தாயார் அவற்றின் எஜமானி போல வேடமணிந்து அந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னனிடமிக்க சென்றிருக்காங்க. மன்னன் வாங்கிய பசு மேய்ச்சலுக்கு செல்லும் போது திருமால் இருந்த புற்றுக்கு சென்று பால் சொரிந்தது. பசுவை மேய்த்த இடையன் பசுவின் பின்னால் சென்று புற்றில் பால் சொரிவதை கண்டான். கோடாரியால் பசுவை அடிக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. கோடாரி தவறி புற்றுக்குள் இருந்த பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் சிந்தியது. தன்னுடைய காயம் தீர மூடியை தேடி சென்ற ஆசிரமம் ஒன்றை கடந்தார். அது வராக மூர்த்தியின் ஆசிரமம். அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து வகுலாதேவி தன் பிள்ளையான திருமாலின் முகத்தை கண்டவுடன் பாசத்துல மூழ்கி இருக்காங்க. இந்த நிலையில சந்திரகிரி என்ற பகுதியை ஆகாசராஜன் என்பவன் ஆண்டு வந்தான். பிள்ளை வரம் வேண்டி குலகுரு சுகா முனிவர்கள் ஆலோசனையின்படி புத்திர காமேஷ்ட யோகம் செய்ய நல்ல நேரம் குறிச்சிருக்காங்க. யாகம் செய்யும் இடத்தை செம்மைப்படுத்தும் போது பூமியில் புதைந்திருந்த பெட்டிக்குள் தாமரையில படுத்த நிலையில ஒரு பெண் குழந்தை கிடந்தது. தாமரைக்கு பத்மம் என பெயர். எனவே குழந்தைக்கு பத்மாவதி என பெயரிட்டிருக்காங்க. ராம அவதாரத்தின் போது வேதவதி என்னும் பக்தை ராமணனை மணாளனாக பெற வேண்டி தவம் செஞ்சாங்க. ராமனும் அவளிடம் பின்னால அவளை மணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி தந்திருக்காங்க. அதன்படி வேதவதி பத்மாவதியாக பிறந்தாள். பிறந்து ஆகாசராஜனின் மகளாக வளர்ந்து வந்தாள். சீனிவாச பெருமாளும் பத்மாவதிக்கும் திருமணம் இனிதே நடந்தது. அதன் பின்னர் சீனிவாச பெருமாள் கலியுகம் முடியும் வரை திருமாலின் சிலா ரூபமாக பக்தர்களுக்கு அருள் தரும் விதமாக திருமலையில் எழுந்தருளிறாங்க. சோழ மன்னன் தொண்டைமான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியுடன் பெருமாளுக்கு கோவில் ஒன்றை எழுப்பியிருக்காங்க. பத்மாவதி அலமேலு மங்காபுரத்தில் அருளாட்சி செஞ்சிருக்காங்க. சீனிவாச பெருமாள் தினம் திருச்சானூர் வந்து தங்கிவிட்டு காலையில திருமலைக்கு திரும்பி விடுவதாக ஐதீகம். ஏழு மலைக்கு அலு அதிபதி என்பதாக ஏழு மலையான் என திருநாமம். சித்தூர் மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் திருப்பதி. இந்த நகரத்தை ஒட்டியுள்ள திருவேங்கட மலையின் மீது தான் ஏழுமலையான் கோவில் கொண்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏழுமலையான வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில அனைத்து விதமான பாவங்களும் தீரும். திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில் இந்தியா மட்டுமின்றி உலக புகழ்பெற்ற கோவில். நாட்டின் பணக்கார கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்தியாவிலும் சரி தென்னிந்தியாவிலும் சரி ஆண்டு முழுவதுமே பக்தர்கள் அதிகம் செல்லும் கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் கருவறையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய வெங்கடேச பெருமான் விக்கிரகத்தில் இருப்பது உண்மையான முடி. இந்த முடி இதுவரை உதிர்ந்ததே இல்லை, சிக்கல் விழுந்ததும் கிடையாது. புராணங்களின்படி கந்தர்வ என்ற அரசி தன் முடியை எடுத்து பெருமாளுக்கு கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. கருவறை மையத்தில் நின்ற கோலத்தில் காட்சி தராரு வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு பெருமாள். கருவறையில் மையப்பகுதியில் நின்று கொண்டிருப்பதாக தோன்றும். ஆனால் பெருமாளின் விக்கிரகம் கர்ப்ப கிரகத்தின் வலது புறத்துல சற்று ஓரமாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏழுமலையான் கருவறையில பெருமாளுக்கு அருகில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்க யார் எப்போது ஏற்றினார்கள் என்பது தெரியாது. ஆனால் இந்த விளக்க இதுவரை அணைந்ததே கிடையாது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விளக்கு ஓய்வின்றி எரிந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. திருப்பதி கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய திரு ஏழுமலையானின் சிலை உயிர்ப்புடன் இருப்பதாக சொல்லப்படுது. ஏழுமலையான் சிலைக்கு பின்புறம் உள்ள சுவற்றில் காதை வைத்து கேட்டார் கடல் அலைகளின் ஓசை கேட்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி பாலாஜிக்கு படைக்கப்படும் மாலைகள், மலர்கள், பால், வெண்ணெய், துளசி உள்ளிட்ட பொருட்கள் ரகசியமான ஒரு கிராமத்தில் இருந்து வருவதாக சொல்லப்படுது.
பெருமாளின் திருமார்புல மகாலட்சுமி இப்பொழுதும் வாழ்வதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாலாஜிக்கு நிஜ ரூப தரிசனம் நடைபெறும். அன்றைய தினம் பெருமாளின் விக்கிரகம் முழுவதுமே திருமண்ணால் அலங்கரிக்கப்பட்டு திருமண்ணை நீக்கப்பட்ட பிறகு திருமாலின் மார்புல லட்சுமியின் உருவம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.